வணக்கம். Sathyamithran செய்திகள் வாசிப்பது அன்புமலை.
விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைய்நல்லூர் வட்டம் 16/9/2025 செவ்வாய்க்கிழமை வருவாய்த்துறை அலுவலகம் அருகில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி CPI சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக அரசையும் வருவாய்த்துறை மற்றும் வட்டாட்சியர் அவர்களையும் கண்டித்து காரப்பட்டு கிராமத்தில் செஞ்சப்பா சோமக்கோட்டையான் வாய்க்கால் மூலம் சோமக்கோட்டை உள்ளிட்ட கிராமங்களின் ஏரிக்கு பல ஆண்டுகளாக தண்ணீர் சென்று கொண்டிருந்தது. அந்த இடத்தை பல நபர்கள் ஆக்கிரமிப்பு செய்து வருகின்றனர். மற்றும் காரப்பட்டு கிராமத்தில் ஆதி திராவிடர் புதுமனை பகுதியில் அரசு சார்பில் வழங்கப்பட்ட இலவச வீட்டுமனை பட்டா வழங்கிய இடத்தை திருவெண்ணைய்நல்லூர் நில அளவையாளர் சர்வேயர் மூலம் அளந்து எல்லையை காட்ட வேண்டும் என்றும், அதே பகுதியில் பல தலைமுறையாக ஆதி திராவிடர் மரணம் அடைந்தவர்களை புதைக்கும் சுடுகாடு மிகப்பெரிய அளவில் இருந்து வந்தது. தற்போது அந்த சுடுகாடு ஆக்கிரமிப்புக்காரர்களால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது. அதை மீட்டு தரக்கோரியும் அதே பகுதியில் ஏரி வாய்க்கால் நீர்நிலை பகுதி தூர்வாரி வாய்க்காலை ஆழப்படுத்தி கரைகளை உயர்த்தி மீண்டும் பாசன வசதி செய்து தர வேண்டி CPI கட்சியின் விழுப்புரம் மாவட்ட செயலாளர் தோழர் ஆ. சௌரிராஜன் தலைமையில் மற்றும் துணை செயலாளர் கலியமூர்த்தி, ராஜா கண்ணு, நாராயணன், குருசாமி, கிளை செயலாளர் கண்ணகி, வெங்கடேசன் மற்றும் ஆர். முருகன், மாவட்ட துணை செயலாளர், மாவட்ட பொருளாளர் பி. பாலசுப்ரமணியன், ஒன்றிய செயலாளர் எஸ். செல்வகுமார், மூத்த தோழர்கள் கலந்து கொண்டனர். Sathyamithran செய்திகளுக்காக திருஞான சம்பந்தம்.